இப்படி கள்ள உறவுன்னு சொல்லி ஒரு திமுக மேல ஒரு அபண்டமான ஒரு குற்றச்சாட்டை விஜய் சொன்னா அவர் மேல ஒரு வழக்கு தொடுக்கலாமே,
தொடுக்கக்கூடாது.
ஏன்
எதுக்கு அவரை போய் பெரிய ஆளாக்கணும்? தம்பி விஜயையும் தாவைக்காவையும் திமுக எதிரியாக பார்க்கல. எப்படி அண்ணா திமுகவை கண்டுகொள்ளாமல் விஜய் இருக்கிறாரோ அதை போல விஜயினுடைய தவெகவை திமுக கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. ஒரு பெரிய கூட்டம் கூடிவிட்டதினாலேயே அதிகாரத்துக்கு வந்துவிட்டோம் என்று தம்பி விஜய் கருதுவது கடந்த கால வரலாறுகளை அவர் சரியாக கவனிக்கலையான்னு எனக்கு தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் அரசியல் அதிசயம் நடக்குமானால் அந்த கட்சிக்கு மீண்டும் அவங்க தான் தலைமை தாங்குவாங்க, சசிகலா.
சசிகலா அவங்கள?
நீ
ஆனால் திடீர்னு ஆம்புலன்ஸ் வேற உள்ள விட்டுருவீங்க
இல்லை இல்லை நான் கேட்குற ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா ஒரு தலைவன் இல்லை, ஒரு மனுஷன் என்ன செய்யணும்?
சார். அதாவது ஒரு கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் எல்லா கூட்டத்திலையும் நீங்கள் ஆம்புலன்ஸ் உள்ள விடுறீங்களே.
எல்லா கூட்டத்திலையும் வரத்தான் செய்யும். ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, வெற்றி பெறுவார். அவர் பெறப்போகிற வெற்றிக்கு நாஞ்சில் சம்பத்தினுடைய வாழ்த்துக்கள்.
தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் சொற்பொழிவாளர், பேச்சாளர் இன்று பன்முக திறமைகளை கொண்ட திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஜயுடைய மீட்டிங்கை பற்றி தான் இப்போ தொடர்ந்து பேச்செல்லாம் நடந்துட்டுருக்கு. அவர் what uncle, it's very wrong uncle அப்படின்னு ஒரு உரிமையோட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அழைச்சதோடு மட்டும் இல்லாமல் பாஜகவோட திமுக ஒரு கள்ள உறவு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்தில் முன்மொழிஞ்சிருக்கிறாரு. ஒரு திராவிட கழக பேச்சாளருங்கிற முறையில் உங்களுடைய கருத்து?
இல்லை, அண்ணன் ஸ்டாலினை ஓட்டங்கள் ராங்கங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறது, இதுக்கு பேர் சினிமா மொழி. இதை வச்சு அவருக்கு பேச்சு சில பேர் குறை சொல்கிறாங்க. அவர் அப்படி பேசினா தான் அந்த பேச்சு அந்த கூட்டத்துக்கு ரீச் ஆகும்.
அது சபை நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதை அண்ணன் ஸ்டாலின் அதை பெருசாக எடுத்துக்கவும் மாட்டார். ஏன்னா அவருடைய உயரம் இன்னைக்கு இந்தியாவில் அதிக உயரமான முதலமைச்சர் அவர் இன்னைக்கு.
அவரை அப்பாங்கிற ஒரு மொழியில் கட்டமைச்சிருக்கிறாங்க. இவர் திடீர்னு போய் அங்கிள்னு கூப்பிடுறது வந்து அது மடைமாத்துறது மாதிரி இருக்காதா?
அதை அதை அவர் திங்க் பண்ண அப்படி இல்லை, அவர் அதை அவர் திங்க் பண்ணவே இல்லை. ஏன்னா ஒரு பேச்சுங்கிறது கேட்கிறவனை ஈர்க்கணும். அந்த ஈர்க்கிற பாணி அது.
அது விஜய் பாணின்னு கூட வச்சுக்கலாம்.
ஓ
அதனால அண்ணன் ஸ்டாலின் அது காயப்படுத்தினார் அப்படிங்கிறதல்ல. அவருடைய அரசியல் வந்து தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்றுவது. அப்போ அதிகாரத்தில் இருப்பவரைத்தான் கேள்வி கேட்க வேண்டும். அது அவருடைய நிலைப்பாடு.
ஓகே.
அதை தாண்டி பிஜேபி
இல்லை, அதுக்கும் ஒரு முறை இருக்கு இல்லையா? அதாவது ஒரு அரசியல் பேச்சாளர்கள் வந்து அவங்க பேசக்கூடிய ஒரு முறைகள் இருக்குது. இவர் அங்கே இவர் என்னதான் வந்து உறவாக இருந்தால் கூட அங்கிள் அப்படின்னு மேடையில் பேசுறது வந்து ஒரு அழகா, ஏன்னா அமைச்சர்களே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்களே,
இல்லை அமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதுக்கு ஒரு விமர்சனங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவர் மரியாதை குறைவாக சொன்னாருன்னு அப்படி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அது ஒரு சினிமா மொழி. அதை அண்ணன் ஸ்டாலின் எளிதில் கடந்து போயிடுவார். இப்போ அவர் சொல்கிறார்ல, பாஜக திமுக உறவு கள்ள உறவு இருக்குன்னு.
கள்ள உறவுன்னு.
அதுக்கு காரணம் தம்பி விஜய்க்கு ஒன்று புரிஞ்சு புரிய புரிய வைப்பதற்காக சொல்கிறேன். வாங்குகிற இடத்துல திமுக இருக்கு, கொடுக்கிற இடத்துல பிஜேபி இருக்கு. இந்த சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்புக்கு திமுக ஊனம் ஏற்படுத்த விரும்பலை.
ஆனால் இங்கே கடுமையாக விமர்சிக்கிறாங்களே மத்திய அரசு.
ஆமாம், ஊனம் ஏற்படுத்த விரும்பலை. அவர்கள் தொடர்ந்து நிராகரித்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் செய்ய வேண்டியதை செய்யணுங்கிறதுல அண்ணா ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறார். ரெண்டாவது, மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்கலை. நிதி ஒதுக்காத நிலையிலும் டெல்லிக்கு சென்று அந்த நிதியை ஒதுக்குங்கன்னு நாடாளும் பிரதமர்கிட்ட அண்ணன் மனு கொடுத்தார் ஸ்டாலின். இப்போ ரெண்டாயிரத்தி ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா நாற்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகையை தர மறுக்கிறாங்க. அதை போய் கேட்டா தர்மேந்திர பிரதான் ஒரு தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துறார்.
ஏற்கனவே அவர் தான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் வந்து எங்களுடைய பாலிசியை வந்து நீங்கள் பின்பற்றுங்க, நாங்கள் உங்களுக்கு பணத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் அதே ஒரு குற்றச்சாட்டையே வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
அதையே சொல்றாங்க. அதை அதான் அதான் அவங்க அவங்க வந்து அதான் ரொம்ப குரூரமான பாசிஸ்ட் எழுவுங்க. தமிழ்நாடு எந்த காலத்திலும் இந்திய ஏற்காது.
இல்லை, அவங்க இந்திய கட்டாயமாக ஏற்றுக்கணும்னு சொல்லலையே, வேற ஏதாவது ஒரு மொழியை, அதாவது மலையாளமோ இல்லை கன்னடமோ இல்லை தெலுங்குவோ.
தேவையில்லை, தேவையில்லை. ஏன்னா இந்தியாவில் தமிழும் ஆங்கிலமும் கற்ற தமிழ்நாடு தான் இந்தியாவில் இன்னைக்கு முன்னேறிய மாநிலங்கள்ல இருக்கு. நாசா விண்வெளியில இன்னைக்கு அதிசயங்களை நிகழ்த்துகிறவர்களும் ஆச்சரியங்களை நிகழ்த்துகிறவர்களும் தமிழர்கள் தான் இன்னைக்கு. அதை தாண்டி இன்னைக்கு விண்வெளி ஆய்வு மையத்துல அதை இயக்குகிற இடத்துல இன்னைக்கு தமிழர்கள் தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்தியை படிக்கக்கூடாதுன்றோ இந்தியை எதிர்க்க வேண்டும் என்பது எங்க நோக்கம் இல்லை. நாங்கள் இந்திய எதிர்ப்பதற்கு காரணம் இந்தி ஆதிக்கத்தின் சின்னம், இந்தி மதத்தின் சின்னம், இந்தி வடக்கின் சின்னம், இந்தி மனு தர்மத்தின் சின்னம், இந்தி பிரிவினையின் சின்னம். அந்த இந்தியை நாங்கள் ஏற்க முடியாது. ஆகவே இந்தி வந்து அதனுடைய சின்னம் தான். ராஜேந்திர சோழனுடைய ஆடி திருவாதிரை விழான்னா அவருடைய ஆயிரம் ஆண்டாவது பிறந்த நாளுன்னா அதுல ராஜராஜ சோழனும் நினைவு கூறப்படுகிறார்.
ஏன்னா ராஜராஜ சோழன் யாருன்னா அவன்தான் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தை எழுப்பினவன். திருமறைகள் என்று சொல்லக்கூடிய அப்பர், சம்பந்தர், சுந்தரருடைய திருமறைகள் சிறை வைக்கப்பட்டிருந்தது. அதை மீட்டவர் ராஜராஜ சோழன்.
ஆமாம், நீங்கள் கடந்த பேட்டியில் கூட நீங்கள் அதை சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அந்த இல்லாம சிவபாத சேகரன் என்ற அடைமொழி அவருக்கு இருக்கு. நீ அந்த விழாவில் வந்து நின்று நீ ஒரு பகவத்கீதையை கொண்டு போய் நீ அங்க திணிக்கிற நீ. அப்போ உன்னுடைய நோக்கம், உன்னுடைய பாலிசி தமிழர்கள் ஏற்காத, எந்த காலத்திலும் ஏற்காது என்று கருதப்படுகிற ஒரு கொள்கையை வலுக்கட்டாயமாக திணிக்க வேண்டும் என்பதற்கு பிரதமர் என்கிற அதிகாரத்தை, உள்துறை அமைச்சர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்துவதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக எதிர்க்கிறது. அதனால கொடுக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க, வாங்குற இடத்துல நாங்க இருக்கோம். அதனால ஒரு நிர்வாக ரீதியான ரிலேஷன்ஷிப்பை தவிர பிஜே
இல்லை, அது வந்து கள்ள உறவாகாதா சார்? ஏன்னா விஜய் குறிப்பிட்ட கள்ள உறவு வேற. இப்போ வந்து கொடுக்குற இடத்துல மத்திய அரசு இருக்குது, வாங்குற இடத்துல மாநில அரசு இருந்தால் கூட
இல்ல அவ அவ இல்ல அப்படி அப்படின்னா அப்படின்னா எந்த கள்ள உறவு, எந்த புள்ளி
இல்லை. அவர் தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் இடி ரைடோ ஏதோ வந்துச்சுன்னா உடனே போகாத ஒரு மீட்டிங்க்கு நீங்கள் போயிடுறீங்க, போயிட்டு ரகசியமாக எல்லாம் சந்தித்து பேசி முடிச்சு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே வர்றதில்லை, இதுதான் உங்க கள்ள உறவு அப்படின்னு சொல்லி சொல்கிறேனே சொல்கிறாரு மீட்டிங்கில்.
இடி ரைடு வந்துக்கிட்டே தான் இருக்கு. இப்போ இப்போ நேரத்துக்கு முந்தின நாள் எங்கேயோ ஒன்று ஒரு இடத்துல வந்துச்சு, வீட்டில் வந்துச்சு, அது வந்துக்கிட்டே தான் இருக்கு.
ஆமாம், ஐ பெரியசாமி வீட்டில் நடந்துச்சு.
அவங்க அமலாக்கத்துறையை பயன்படுத்தி தான் திமுகவை அசைத்து பார்க்க முடியுமான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதையும் திமுக எதிர்கொள்ளத்தான் செய்யணும். செய்யணுங்கிறத விட செய்கிறது. அண்ணா ஐ பெரியசாமி துணிச்சலாக தான் அதை ஃபேஸ் பண்றாரு. அதனால கள்ள உறவுக்கு தேவையில்லை. ஏன்னா அவர்களோடு உறவு வைத்துக் கொள்வதனால திமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை, அதை தாண்டி தமிழ்நாட்டுக்கு எந்த லாபமும் இல்லை.
சரி சார், நீங்கள் சொல்கிறபடி வச்சுக்கிட்டா கூட நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
ஆ ம்
அதே நேரத்தில் இப்போ வந்து இப்படி கள்ள உறவுன்னு சொல்லி ஒரு திமுக மேலே ஒரு அபண்டமான ஒரு குற்றச்சாட்டை விஜய் சொன்னால் அவர் மேலே ஒரு வழக்கு தொடுக்கலாமே,
தொடுக்கக்கூடாது.
ஏன்?
எதுக்கு அவரை போய் பெரிய ஆளாக்கணும்?
இல்லை, தப்பாக சொல்கிறாருல்ல அவர். இப்போ சும்மா சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒன்று போட்டால் கூட அவங்கள அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஏன்னா திமுக விஜயே ஒரு பொருட்டாக கருதலை
அவன் எதிரியே எனக்கு திமுக தான் அப்படிங்கிறாரு. த டிவிகேக்கும் டிஎம்கேக்கு மட்டும்தான் காம்படிஷனுங்கிறாரு.
அப்படின்னு அவரு சொல்றாரு.
ஆமாம்.
ஆனா திமுக அதை ஏற்கலை.
ம்
ஏன்னா ஏற்றிருந்தா எதிர்வினை ஆற்றி இருப்பார்கள். அவங்க இன்னும் பிஜேபியோட கைகோர்த்து வருகின்ற அந்த கூட்டணியைத்தான் திமுக எதிரியாக பார்க்கிறதே தவிர தம்பி விஜயையும் தாவைக்காவையும் திமுக எதிரியாக பார்க்கல. எப்படி அதிமுகவை கண்டுகொள்ளாமல் விஜய் இருக்கிறாரோ அதை போல விஜயினுடைய தவெகவை திமுக கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இந்த அரசியல் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்னு தெரியாது.
ம் ம்
போக போக தெரியும் நமக்கு.
ஆனால் விஜய்க்கு வந்த கூட்டம் ரொம்ப பிரம்மாண்டமான கூட்டம்னு.
பிரமாதமான கூட்டம்.
ம். அப்போ எப்படி அவரை ஒரு ஒரு பொருட்டாக எடுக்காமல் இருக்க முடியும் சார்? ஏன்னா ஆளக்கூடிய ஒரு திமுக அரசு வந்து தேர்தலை இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்தில் சந்திக்க போகிறாங்க. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. இது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் வந்து இனிமேல் போட்டின்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிக்கிறாரு. திமுகவை மேடையில் சரமாரியாக தாக்கி பேசுகிறாரு. அதான் சொன்ன மாதிரி வாட்டங்கிள் அப்படி இப்படின்னு சொல்லி சீஃப் மினிஸ்டர் பேசுகிறாரு. அவர் ஒரு பொருட்டை எடுக்காமல் இருக்க முடியாது.
இல்லை, இதை விட க்ரௌடு புல்லர் நடிகராக இருந்தவர் சிரஞ்சீவி.
அப்போ இந்த க்ரௌடு வந்து வாக்க மாறாது அப்படிங்கிறீங்களா?
கேளுங்க, உயிரை கொடுப்பதற்கும் துணிஞ்சிருந்தான்.
ஆமாம், அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தோம் நம்ம திருப்பதியில் மிக பிரம்மாண்டமான.
ஆமாம், பார்த்தோம். ஆமாம், நான் நான் ஆமாம் நான் திகைச்சிட்டேன் அந்த கூட்டத்தை பார்த்து. பதினெட்டு தொகுதி தான் வாங்க முடிஞ்சுச்சு. சரி, அதுக்கப்புறம் அந்த கட்சியை ரன் பண்ண முடிஞ்சுதா சிரஞ்சீவிக்குன்னா முடியலை. அதனால ஒரு பெரிய கூட்டம் கூடிவிட்டதுனாலேயே அதிகாரத்துக்கு வந்து விட்டோம் என்று தம்பி விஜய் கருதுவது கடந்த கால வரலாறுகளை அவர் சரியாக கவனிக்கலையான்னு எனக்கு தெரியல.
இல்லை சார், அவர் ஒரு கொள்கை வச்சிருக்கிறார். அதாவது முதல்ல முதல் மாநாட்டிலே ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னார்.
அரசு
ஆமாம், அதாவது எங்களோட வாங்க வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை. ஏன்னா இப்போ மாநிலத்தில் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ கூட்டணிகள் கட்சிகள் வந்து கூட்டணி வச்சு ஆட்சி ஜெயிச்சு அதுக்கப்புறம் அந்த கூட்ட அமைச்சரவை வந்து இல்லை, கூட்டம் ஒரு அமைச்சரவை இது வரைக்கும் இல்லை. ஆனால் முதல் முறையாக வந்து ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
அது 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 அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு சலனத்தை ஏற்படுத்த முடியும்னு அவர் நம்புறார். அவர் அவர் நம்புறது தப்பில்லை. ஆனால் அந்த ஒரு முடிவுக்கு திமுக தோழமை கட்சிகள் வருமானா வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா அண்ணன் ஸ்டாலின் சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் ராஜதந்திரமாகவும் அவங்கள அரவணைத்து போகணும்னு தான் இன்னும் நினைக்கிறார். எல்லா கட்சிகளையும் இன்னைக்கு சுதர்சன் ரெட்டி, இந்தியாவுடைய குடியரசு துணைத் தலைவர், ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக இருந்தவர், அவர் இன்னைக்கு வேட்பாளராக நிறுத்தி தமிழ்நாடு தான் அவரை முதல்ல அறிமுகம் செய்கிறது.
ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை துணை குடியரசுத் தலைவராக அறிவிக்கிறாங்க பாஜக கூட்டணி.
ம்
ஆனால் இவர் தமிழ்நாட்டில் இருந்துட்டு வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவர் ஆதரிக்கிறாருங்கிறத எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
இல்லை, அதில் இதுதான் கொள்கைங்கிறது. பதினாறு வயதுல ராதாகிருஷ்ணன் நல்ல பண்பாளர்,
சி பி ராதாகிருஷ்ணன்.
ஆமாம், பழகுவதற்கு இனியவர், அதிர்ந்து பேசாதவர், அபூர்வமான மனிதர். அவர் கொள்கையில் அழுத்தமானவர். பதினாறு வயதுல ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டவர்.
பாரதிய ஜனசங்கத்தில் இயங்கியவர். அதை தாண்டி தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருந்த காலத்தில் அவர் செய்த இமாலய தவறு, பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாட்டில் பாத யாத்திரை போனவர் ராதாகிருஷ்ணன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொள்கை தான் மூலதனமே தவிர நிலைமைக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுக்கக்கூடிய இடத்துல திமுக இல்லை.
அதாவது சார், எப்படினாலும் இப்போ தேர்தல் நடந்தால் ராதாகிருஷ்ணன் தான் ஜெயிக்க போகிறார். ஏன்னா மாநிலங்களவை மக்களவை ஓட்டு அடி அடிப்படையில் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜெயிச்சிடுவார்.
ம்
இருந்தாலும் ஒரு வே வேட்பாளரை கொடுத்து ஒரு
இல்லை இல்லை அவர் தான் ஜெயிப்பாருன்னு சொல்றது எம்பிக்களினுடைய மனசாட்சிப்படி அது. ஆனால் திமுக என்ன நினைக்குதுன்னா, இது ஒரு விதைக்கிற காலம், ஒரு கண்டெஸ்ட், ஒரு போட்டின்னு வந்தால் நாங்கள் எப்போதும் ரெடியாக இருக்கோம் உங்களை எதிர்கொள்ள. இந்த பாசிஸ்டுகளை சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திப்பதற்கு திமுக எப்போதும் தயாராக இருக்கிறது என்று அறிவிக்கிற இடத்துல திமுக இருக்கிறதுனால இன்னைக்கு சுதர்சன் ரெட்டியை அறிவித்ததற்கு பிறகு திமுக அந்த முன்னெடுப்பை இன்னைக்கு வெற்றிகரமாக தொடங்கி இருக்கிறது. மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு.
ஓ இப்போ ராதாகிருஷ்ணனை தேர்வு பண்ணது உங்களுக்கு மன மகிழ்ச்சி இல்லையா?
ராம ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழருங்கிற முறையில நான் பெருமிதம் வருகிறேன்.
ஒரு தமிழருங்கிற முறையில்
அதற்கு தகுதியானவரும் கூட. ஏன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுக்கு பிறகு.
அவங்க அம்மாவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்களே, அவரை மனசில் வச்சு தான் அவருக்கு ராதாகிருஷ்ணன் பேர் வச்சேன்.
ஓ அப்படியா?
ஆமாம், அவங்க மதர் வந்து அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க.
ஆ
சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் குடிய துணை குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அவர் மனசில் வச்சு தான் எனக்கு ராதாகிருஷ்ணன் பேர் வச்சேன்.
ஆ
அதனுடைய இவ இன்னைக்கு வந்து அதே மாதிரி இவரும் குடியரசுத் தலைவராக எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குதுன்னு அவங்க தாயார் பேட்டி கொடுத்துருந்தாங்க.
அவங்க மகிழ்ச்சி அடைவதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இந்த பேர் பொருத்தம்னு ஒன்று இருக்குது. என் பேர் சம்பத்து, இவைக்கு சம்பத்துக்கு பேர் தான் எனக்கு வச்சாங்க.
ஆமாம், சம்பத்து. ஆமாம் ஆமாம்.
ஒரு சம்பத்து மேடையில் சாதிக்க முடியாத நான் சாதிச்சிட்டேன்.
ம்
ஒரு அந்த பேருக்கு ஒரு விலை இருக்குங்கிறத இந்த சிபிஆருக்கு அம்மா சொன்னதுலேருந்து எனக்கு இன்னும் அது அழுத்தமாக எனக்கு ஒரு நம்பிக்கை வருது. ஆனால் அதே நேரத்தில் வெங்கட்ராமன் இந்திய அரசினுடைய குடியரசு துணைத் தலைவராக இருந்தார்.
ம் குடியரசுத் தலைவர்
அது மாதிரி ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வெற்றி பெறுவார். அவர் பெறப்போகிற வெற்றிக்கு நாஞ்சில் சம்பத்தினுடைய வாழ்த்துக்கள்.
சார், இப்போது அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் மலரும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் தான் அவங்க தான் வந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அந்த பக்கம் டெல்லியை பார்த்து போன பிறகு இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் தலைவராக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், திரு அண்ணாமலையாக இருக்கட்டும், அதை பூசி மொழுகிற மாதிரி இல்லை இல்லை எடப்பாடி தான் முதலமைச்சர், எங்கள் கூட்டணியோட முதலமைச்சர் அவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த போக்கு போயிட்டே இருக்கனால ஒரு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிணக்கு இருக்குன்னு பார்க்குறீங்க.
அந்த ஒரு எடப் எடப்பாடி சீஃபாக அவங்க அங்கீகரிக்கலை.
அங்கீகரிக்கவில்லை என்பதை விட நம்பல, நம்பிக்கைக்கு உரியவரும் இல்லை அவர்.
எதை வச்சு சொல்றீங்க சார்?
அவரை முதலமைச்சராக்குனது யாரு?
சசிகலா மேடம்.
சசிகலா. நீ அவங்களுக்கு என்ன செய்த? நீ எனக்கு தெரிஞ்சு ஒரு வெள்ளிக்காசுகளுக்காக யூதாஸ் இயேசுவை காட்டி கொடுத்தான். இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ரெவல்யூஷன், சுதந்திர போராட்டம், சிராஜுத்தௌலா தான் புரட்சியில் சூழ் கொள்கிற கல்கத்தாவில் தொடங்கினான். மீர்ஜாபருங்கிறவன் காட்டி கொடுத்தான். ஒரு பெரிய வல்லாதிக்கத்தை எதிர்த்து வீரபாண்டிய கட்டபொம்மன் மூறி முழங்கினான், எட்டப்பன் காட்டி கொடுத்தான். ஜெகமஞ்ச போரிட்ட அகஸ்டஸ் அவனை புரூட்டஸ் காட்டி கொடுத்தான். காட்டி கொடுத்த கைவர்களிலேயே மோசமான கைவன் edappadi palanisamy.
இப்போ யூடியூப் புரூட்டஸ்ங்கிறீங்க.
புரூட்டஸோட கொடியவன். ஏன்னா அவங்க இவரை முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்க. அவங்க போய் ஆக்கிட்டு அவங்க எங்க போயிட்டாங்கன்னா சிறைக்கு போயிட்டாங்க. ஒரு சிலுவைப்பாடு மிகுந்த வலி நிறைந்த வாழ்க்கை அவங்களுக்கு. என்ன கேட்ட அரசியலில் பழி சுமந்து நிற்கிற பாத்திரம் அவங்க. அவங்க ஒரு பொலிட்டிக்கலா அதிகாரத்தில் இருந்தவங்க கிடையாது. ஆனால் அவங்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது. அப்போது ஒரு அண்டை மாநிலத்தில் ஒரு இணக்கமான சூழல்ல தான் இருந்துச்சு கர்நாடகா, தமிழ்நாடு. அந்த முதலமைச்சரை இல்லைன்னா அந்த நிர்வாகத்திட்ட பேசி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கணுமே தவிர அவங்கள கட்சியை விட்டே நீக்கி அவருடைய கேரியர் இருக்கு பாருங்க, முப்பத்தாறு ஆண்டு காலம் ஒரு பருவ சுகங்களை மறுதளித்து விட்டு அவங்க போயஸ் தோட்டத்திலேயே கதின்னு சொல்லி ஜெயலலிதா அம்மாவுக்கு வானமாகவும் இருந்தார்கள், சிறகாகவும் இருந்தார்கள். இவங்க எல்லாரும் அவங்க காலில் விழுந்து கிடந்தவங்க தான். அப்ப நீ காட்டி கொடுத்தேன்னா நீயா கொடுத்தியா? இல்லை. அன்னைக்கு பிஜேபி உங்களுக்கு பக்கபலமா நின்றுச்சு. இன்னைக்கு உங்க முத்த மத்தியில சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் அரசியல் அதிசயம் நடக்குமானால் அந்த கட்சிக்கு மீண்டும் அவங்க தான் தலைமை தாங்குவாங்க.
சசிகலா அவங்கள ம் எவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்களே?
சசிகலா. நம்பிக்கை சொல்றதுன்னா அந்த தொண்டன் தவிக்கிறான், தத்தளிக்கிறான். எடப்பாடி எடுத்த அரசியல் நிலைப்பாட்டை ஒரு தொண்டன் கூட ஒத்துக்கிடலை. இவங்க வரமாட்டாங்களான்னு ஏங்குறான். இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு துரோகம் அவன் செய்ததுக்கு பிறகு அவர் துரோகம் செய்துட்டார்னு இதுவரைக்கும் அந்த அம்மா சொல்லல. எனக்கு இப்படி ஒரு அநியாயமான ஒரு தண்டனையை எடப்பாடி தருவார்னு நான் எதிர்பார்க்கவில்லைன்னு கூட சொல்லலை. அப்ப அவங்களுக்கு நோக்கம் என்ன? அதிமுக பாதுகாக்கப்பட வேண்டும்.
அதிமுக மிகுந்த ஆளுமையோடு இயங்க வேண்டும்.
ம்.
எந்த வகையில் அதற்கு நான் இடையூறாக இருக்கக்கூடாதுன்னு இன்னும் அவங்க அமைதி காக்குறாங்க. அதனால இந்த பொறுமைக்கு காலம் ஒரு நாள் ஒரு பொற்கிளியை தரும். அதை வரலாறு சொல்லும்.
ஆனால் சார், எடப்பாடி சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிளை செயலாளர் கூட அவங்க பக்கம் போகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
போக மாட்டாங்க. ஒரு கிளைச்செல்லாம் உங்களுக்கு தேவையும் கிடையாது.
இல்லை, அப்படி போகிற அப்படி வந்து
அங்க அந்த அமைப்பு அந்த அவங்க அந்த அமைப்பை சீர்குலைக்க விரும்பலையே.
ம்
அமைப்பை சீர்குலைக்கணும்னு நினைச்சா நாளைக்கே முடிஞ்சிடும். அது அது விரும்பலையே.
ம்
ம் அந்த அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க.
ஓ ஆனால் அவர் எடப்பாடி போகிற பிரச்சார பயணத்துலலாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிரம்பி வழியுது சார்.
ஆ
ஆனால் திடீர்னு ஆம்புலன்ஸ் சார் உள்ளே விட்டுருவீங்க
நீ இல்லை இல்லை நான் கேட்குற ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா ஒரு தலைவன் இல்லை, ஒரு மனுஷன் என்ன செய்யணும்?
சார். அதாவது ஒரு கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் எல்லா கூட்டத்துலையும் நீங்கள் ஆம்புலன்ஸ் உள்ள விட்றீங்களே.
எல்லா கூட்டத்திலையும் வரத்தான் செய்யும்.
ம் இது அதாவது இது வந்து என்னுடைய கூட்டத்தை பொறுத்துக்க முடியாமல் திமுக பண்ணுற இதுன்னு
ஆம்புலன்ஸ் இயங்கிட்டே இருக்கும். கமா கலைஞர் செய் கலைஞர் செய்த இமாலய சாதனைங்க அது.
இல்லை, அதுக்கு சாதனை தான் அதெல்லாம்.
ஆமா ஆமா
இல்லை சார், அவர் சொல்கிற குற்றச்சாட்டும் கட்சிக்காரன் சொல்கிற குற்றச்சாட்டும் இந்த மாதிரி கூட்டம் நடக்கும் போதெல்லாம் வேண்டுமென்றே கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக ஆம்புலன்ஸை உள்ளே விட்டுறாங்க, அதை தடுத்து அது வந்து உள்ள பேஷண்ட்டும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது, சும்மா வந்து கூட்டத்தை கலைக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு.
இல்லை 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 ஆம்புலன்ஸு பேஷண்டோட தான் போகணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
இல்லை, இது வந்து வேண்டுமென்றே பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு.
ஆ இல்லை இல்லை அப்படி அப்ப அப்ப அவள அவ
அதனால் நேற்று கூட ஒரு பிரச்சனை நடந்து ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிச்சுன்னு இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டாரு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்.
யாரு? ஆமாம், படுக்க தான் செய்வார்.
அது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்போ
நான் நான் என்ன கேட்குறேன், நீ இதை கணக்கில் நீ இதையே வைத்து பேசலாமா?
இல்லை, ஒருத்தருக்கு ஒரு துன்பம் கூட நடக்கும்போதெல்லாம் கூட்டம் நடக்கும்போதெல்லாம் ஆம்புலன்ஸ் உள்ளே விட்டுறாங்களேன்னு சொல்லி அவருடைய இது குற்றச்சாட்டு. இது ஒரு ஹெல்த் மினிஸ்டர் பேசுகிறாரு, அப்புறமேட்டு திமுகவோட முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க.
இங்கே பாருங்க, இந்த இட
இது ஒரு பேசு பொருள் ஆக்கிட்டாங்களே சார் இந்த ஆம்புலன்ஸ் மேட்ரை.
பேசு பொருள் ஆக்குனது எடப்பாடி செய்த காரணம் இது.
ம்
நீ என்ன சொல்லியிருக்கணும், மைக்கிலேயே ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கள்னு சொல்லணும்.
இல்லை, ஏற்கனவே ரெண்டு மூணு மாநாட்டில் நாங்கள் அப்படி கூட்டத்தில் வந்து அந்த மாதிரி தான் நாங்கள் போய் சொல்லி ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டோம். ஆனால் இது வந்து வேண்டுமென்றே செய்கிறதுனால எங்களுக்கு அதில் சந்தேகம் ஏற்பட்டுருச்சு, அதனால தான் எங்கள் தொண்டர்கள் வந்து மறிச்சாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அவர் சொல்கிறாரு.
அந்த குற்றச்சாட்டு அர்த்தமற்றது மட்டுமல்ல, மனிதாபிமானமற்றது. ஏன்னா ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிற பேஷண்ட்டை எடுப்பதற்கும் ஆம்புலன்ஸ் போகும். அந்த பேஷண்ட்டுக்கு ஆபத்து ஏற்பட்டால் இன்னொரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லவும் ஒரு ஆம்புலன்ஸ் போகும். அதுபோல அந்த பேஷண்ட் ஒருவேளை இறந்து போனால் அந்த அவரை கொண்டு சேர்க்கிற இடத்திற்கும் ஆம்புலன்ஸ் போகும். அதனால் ஒரு ஆம்புலன்ஸ் எப்படி இயங்க வேண்டும் என்று எடப்பாடி தீர்மானிக்க முடியாது. அது ஆம்புலன்ஸ் டிரைவரும் அதில் இருக்கிற உதவியாளரும் தான் தீர்மானிப்பாங்க. நீங்கள் வழிவிட்டுருங்கன்னு சொன்னால் வழிவிட போகிறாங்க.
ம்
உனக்கு அது சொல்லுறதுக்கு வாயில வரலன்னா திமுக அரசின் மீது அழுத்தமான குற்றச்சாட்டுகள் வைப்பதற்கு உங்ககிட்ட எதுவும் இல்லை என்பதை இது காட்டுது.
ஓ நல்லா இருக்கு. நன்றி சார்.
நன்றி.